Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்வி தான் இது. என்னென்னா, எனக்கு பீரியட் சரியாகவே போக மாட்டேங்குதுக்கா, என்ன பண்ணுறது? இன்னும் ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க, எனக்கு அபார்ஷன் ஆச்சு, அதன் பிறகு எனக்கு பீரியட் சரியாக பட மாட்டேங்குது. இன்னும் ஒரு சிலருக்கு எனக்கு பிளட் ஃப்ளோவே ரொம்ப குறைவாக தான் இருக்குது, இதனால என்னுடைய ப்ரெக்னென்சி தள்ளி போகுமா இப்படின்னு நிறையா உங்களுடைய பீரியட்ஸ் ரிலேட்டட் சந்தேகத்தை வந்து கேட்டிருக்கீங்க. அதற்கான பதிலை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பீரியட்ஸ் ஃப்ளோ குறைவாக இருக்கிறது, பீரியட்ஸ் சரி வராமல் இருப்பது, இப்படி இரண்டு இருந்தாலும் கர்ப்பப்பையில் அழுக்குகள் தேங்கி நிற்கும். அதன் பிறகு நம்மளுடைய கருத்தரிக்கின்ற வாய்ப்பு தள்ளி போகும். அப்போ என்ன பண்ணணும்? இப்போ நம்ம பார்க்க போகிற டிப்ஸு ஒரு லேகியம் தான். அது நம்ம வீட்டிலையே தயார் பண்ணக்கூடியது. நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து இது ரிசல்ட் வந்து கிடைக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை சிஸ்டர், ஆனால் எனக்கு ப்ரெக்னென்சி தள்ளி போக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களும் இந்த டிப்ஸை நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இது எப்போ நாங்கள் பயன்படுத்துவது? இது எல்லா நாளும் நாங்கள் பயன்படுத்தலாமா? அதை பற்றியான பதிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது கம்பல்சரி மென்சஸான மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ, ஒரு சிலருக்கு வந்து பீரியட்ஸ் இருக்கின்ற ஃப்ளோ வந்து மூன்று நாள் அஞ்சு நாள் இல்லாட்டினா ரெண்டு நாள் கூட இருக்கும். உங்களுக்கு ஃப்ளோ எப்போ இருக்குதோ அந்த ஐந்து நாட்கள் வரைக்கும் காலை மற்றும் இரவு இரு வேளைகளிலும் ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து இந்த லேகியத்தை வந்து எடுக்கணும். மற்ற நாட்களில் மென்சஸ் முடிந்த நாளிலிருந்து ஓவுலேஷன் நாட்கள் வரைக்கும் ஒரு டீஸ்பூன் காலையில் மட்டும் வந்து இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காலை உணவிற்கு பிறகு ஆஃப்டர் ஓவுலேஷன் நாம் பயன்படுத்தக்கூடாது. அப்படி என்ன லேகியம், எது எப்படி இதை நாம் எப்படி தயாரிப்பதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவையானது பூண்டு மட்டும்தாங்க. அதோடு சேர்த்து தேன். இந்த ரெண்டு ஐட்டம் வச்சு தான் நம்ம இப்போ ஒரு லேகியம் வந்து தயாரிக்க போகிறோம். இந்த பூண்டில் என்ன சத்து இருக்குது அப்படின்னா, இதில் இருக்கின்ற அந்த ஆசிட் தன்மை பெண்களின் கர்ப்பப்பையில் உள்ள கிருமிகளை அழிப்பதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுப்பதற்கும் பிளட் ஃப்ளோ இரத்த ஓட்டத்தை சீராக வைத்து கொள்வதற்கும் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். தேன் நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது, இரத்தத்தை சுத்திப்படுத்தக்கூடியது. ஸோ இது இரண்டு காம்பினேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. முக்கியமாக இந்த ஃபேலோப்பியன் டியூப்பில் பிளாக்கேஜ், கருமுட்டை குழாயில் எனக்கு அடைப்பு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே வந்து இருக்காது இந்த லேகியத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா. இன்கேஸ் உங்களுக்கு அடைப்பு பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ நான் உங்களுக்கு தனியாக ஷேர் பண்ணுறேன். இப்போ நாம் இந்த லேகியத்தை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறத பார்க்கலாம்.
இதுக்கு வந்து நூறு பூண்டு வந்து எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இது நாம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும்தான் தயாரிக்க போகிறோம். எப்போனா மென்சஸ் ஆன முதல் நாள்லேருந்து தொடர்ந்து பதினாலு நாட்கள் ஓவுலேஷன் வரைக்கும் தான் இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதற்கு நூறு பூண்டு வந்து போதுமானது. இந்த நூறு பூண்டை என்ன பண்ணணும், முதல்ல இதை சிறிய துண்டுகளாக வெட்டணும். அதற்கு பிஃபோராக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பூண்டை எல்லாமே இந்த சிலுக்குனி அப்படின்னு சொல்லுவாங்க, நீட்டமாக இருக்கிறது. இந்த பூண்டை முதல்ல நம்ம நெருப்பில் வாட்டணும். இல்லை எப்படினாலும் வந்து இந்த பூண்டை வந்து வாட்டலாம். நான் உங்களுக்கு ஒரு பிக்சர் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் கேஸ் ஸ்டவ் மேலே வந்து வச்சுருங்க. ஸோ இப்படி வந்து பூண்டை நெருப்பில் வாட்டி அதன் தோலெல்லாம் வந்து கருகிரும், உட்புறமும் வந்து லைட்டாக அந்த கருகுன ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லோடு வந்து பூண்டு வாடையும் கலந்து வரக்கணும். அப்போ வந்து பூண்டை எடுத்துடணும். இந்த பூண்டை நெருப்பில் சுடுறப்ப அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் வைக்கணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த உள்ளே இருக்கிறது அந்த அசிடிக் தன்மை எல்லாமே வந்து குறையும். அந்த ஒரு காரணத்துக்காக அது குறைந்து இந்த நெருப்பில் பட்டு வாட்டுவதனால் இது ஒரு தனி சத்தை வந்து கொடுக்கக்கூடியது, முக்கியமாக பெண்களுக்கு. அடுத்து என்ன பண்ணணும், இந்த நெருப்பில் சுட்ட பூண்டை எடுத்து அதை நம்ம நாலு துண்டுகளாக கட் பண்ண வேண்டும். எண்ணி நாலு துண்டு வந்து போதுமானது. அதன் பிறகு என்ன பண்ணணும்னா சுத்தமான மலைத்தேன் வந்து வாங்கணும். அந்த மலை தேனில் இப்போ நம்ம சுட்ட பூண்டை அதனுள் போட்டு மூடி வைத்து விட வேண்டும். ஒரு நாள் ஃபுல்லாக இது வந்து ஊறி இருக்கணும், கம்ப்ளீட்டாக ஊறி இருக்கணும். அதன் பிறகு வருகின்ற நாட்களில் காலை மற்றும் இரவு மென்சஸ் ஆகின்ற நாட்களில் மட்டும் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு வருகின்ற நாட்களில் ஓவுலேஷன் வரைக்கும் காலையில் மற்றும் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கொண்டால் போதுமானது. இந்த மாதிரி பூண்டை நெருப்பில் சுட்டு அதை தேனுடன் கலந்து ஊற வைத்து நாம் சாப்பிடும்போது பெண்களின் கர்ப்பப்பை பலப்படையும். முக்கியமாக கரு தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு பவர்ஃபுல் டிப்ஸு இது, கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. இந்த வீடியோவில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்லோட் ஆகும். அதற்கு முன்னாடி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்லோட் ஆகும். Thanks for வாட்சிங்.